கோவை காந்திபுரம் சுகுணா ரிப்பி பள்ளியில் இரண்டாவது நாளாக நடைபெற்ற அவன்யா கண்காட்சி ஏராளமான அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்கள் பார்வையிட்டு வியந்தனர். கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள சுகுணா ரிவ்வி பள்ளியின் நிறுவனர் கே. வெங்கடேஸ்வர நாயுடு பிறந்தநாள் நினைவாக அவன்யா 2024 என்னும் கண்காட்சி பள்ளி வளாகத்தில் 2 நாட்கள் நடைபெற்றது. இரண்டாவது நாளாக நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக ஓய்வு பெற்ற இந்தியன் ஏர்போர்ஸ் கல்வி அதிகாரி ஸ்ரீராம் கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் சுகுணா தொழில் மற்றும் கல்வி நிறுவனங்களின் தலைவர் லட்சுமி நாராயணசாமி, பள்ளியின் தாளாளர் சுகுணா, இணை நிர்வாக இயக்குநர் அனீஸ்குமார், சாந்தினி அனீஸ்குமார், சுகுணா அறக்கட்டளை அறக்காவலர் ராஜாமணி அம்மாள், பள்ளி இயக்குநர் மற்றும் முதல்வருமான ஆண்டனி ராஜா ஆகியோர் கலந்து கொண்டனர். இக்கண்காட்சியில் மாணவர்களே வடிவமைத்த ஏவுகணை, லேண்டர், ரோவர், சூரிய ஒளியில் இயங்கும் கார், மோட்டார் பம்ப் வடிவமைப்பு ஆகியவை இடம்பெற்றன. குறிப்பாக மாணவர்கள் இணைந்து தத்ரூபமாக கிராம சபை மற்றும் நீதிமன்ற நிகழ்வுகளை கண்முன்னே நிறுத்தினர். இதனை சிறப்பு விருந்தினர்கள் ஆர்வமுடன் கண்டனர். இரண்டாவது நாளாக நடைபெற்ற கண்காட்சியில் கோவை மற்றும் சுற்றுப்புற பகுதிகளைச் சேர்ந்த அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் ஏராளமானோர் கண்காட்சியை பார்வையிட்டனர். குறிப்பாக இந்த கண்காட்சியில் சந்திராயன் 3 விண்கலம் மெதுவாக நிலவில் இறங்கியதையும், அதனைத் தொடர்ந்து விக்ரம் லேண்டர் ரோவர் வாகனம் மெதுவாக வெளியில் வருவதையும் வியப்புடன் கண்ட மாணவர்கள் மற்றும் பெற்றோர் விண்கலம் தரையிறங்கியதை நேரில் கண்ட அனுபவத்தை உணர்ந்ததாக கூறினர்.
சுகுணா ரிக்வி ஸ்கூலுடைய 24-25ஆம் ஆண்டுக்குரிய கண்காட்சி இன்னைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த அவனியா 2024 என்கிற கண்காட்சி 2 நாட்களாக நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல்ல படிக்கிற சில்ட்ரன் அவங்களுடைய பேரண்ட் இன்வைட் பண்ணியிருந்தோம். நேற்று அந்த ப்ரோக்ராம் வெறும் விமர்சையாக நடைபெற்றது. இன்னைக்கு ரெண்டாவது நாள். இன்னைக்கு எங்க ஸ்கூலை சுற்றி இருக்கிற ஸ்கூல்ஸ், கோயம்புத்தூர்ல உள்ள private schools, CBSE schools, government schools, government aided schools எல்லாத்தையும் இன்னைக்கு கூப்பிட்டுருக்கிறோம். இன்னைக்கு அவங்க பார்வையாளராக இருந்து பெர்ஃபார்ம் பண்ற சில்ட்ரனை என்கரேஜ் பண்ண போறாங்க. இன்றைய ரெண்டாவது நாளில் துவக்கமாக ரோவர் லேண்டர் பண்ண வச்சோம். ரோவர் லேண்டர்ல இருந்து மூவ் ஆகி வந்து பார்வையாளர்கள் அனைவரையும் பிரமிக்க வைத்தது. இந்த ஒர்க்கிங் மாடலை செஞ்ச 12A பாய் பீட்டர், And teacher physics sir Mister Sasikumar இவங்களோட ஒத்துழைப்போட இன்னைக்கு வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டது. இது எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடியதாகவும் பிரமிப்பை கொடுக்கக்கூடியதாகவும், எப்படி ஒரு கண்ட்ரி ஒரு பெரிய ஈவெண்ட்டை வந்து லான்ச் பண்ணி சக்சஸ் பண்ணி கண்ட்ரிக்கு பெருமை கொடுக்குறாங்களோ, அதே மாதிரி இன்னைக்கு எங்க சுகுணா ரிப்வி ஸ்கூல்ல இருக்கிற டீச்சர்ஸ், சுகுணா ரிப்வி ஸ்கூல்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் மேல இதுக்கு அமௌண்ட் வந்து பயங்கரமா செலவாயிருக்கும், எல்லாருக்கும் தெரியும். ஒரு வெஹிக்கிள் லான்ச் பண்ணணும், அதுவும் ஸ்பேஸ் வெஹிக்கிள் லான்ச் பண்ணணும்னா you know the cost. எங்க சுகுணா ரிப்பி ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் சேர்மன் எல்என் சாரை பொறுத்தளவிலும், சுகுணா மேம் பொறுத்தளவிலும், கரஸ்பாண்டன்ட் சுகுணா மேம் பொறுத்தளவிலும் குழந்தைங்களுக்காக இன்றைக்கு மட்டுமில்ல, நானும் இந்த ஸ்கூல்ல 19 வருடமாக இருந்து கொண்டிருக்கின்றேன். தொடக்கத்தில் இருந்து மாணவர்களுக்கு எந்த வகையில் மாணவர்கள் திறனை வளர்க்க வேண்டுமோ, அந்த வகையில் என்னென்ன உதவிகள் எல்லாம் செய்ய வேண்டுமோ, எந்தெந்த முயற்சிகளில் மாணவர்களை ஊக்குவிக்க வேண்டுமோ, அவர்களிடம் மறைந்திருக்கும் திறமைகளை வெளிக்கொணர்வதற்கு இந்த மேனேஜ்மெண்ட்டை விட்டா, இந்த சுகுணா ரிப்பி ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டை விட்டா எனக்கு தெரிஞ்சு வேற மேனேஜ்மெண்ட் நான் பார்த்ததில்லை. ஃபைனான்ஸை பொறுத்தளவுல any amount they're ready to spend. அதுல வந்து நான் 100% இதா இருக்கிறேன். ஏன்னா மெயின் எய்ம் வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கு என்னன்னா குழந்தைங்களை எல்லா வகையிலையும் ஆல்ரவுண்ட் டெவலப்மெண்ட் கொடுக்கணும். அதுதான் எங்களுடைய சேர்மன் எலன் சாருக்கும் எங்க கரஸ்பாண்டன்ட் சுகுணா மேம்க்கும் ஒரு முக்கியமான தாரக மந்திரமாக வச்சுதான் இந்த ஸ்கூலை நடத்திட்டு இருக்காங்க. எங்கள்கிட்ட நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது, காலேஜஸ் இருக்குது, இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்கு. இருந்தாலும் இது ஒரு மெட்ரிக் பள்ளி. மெட்ரிக் பள்ளியிலேயே மாணவர்களை இந்த அளவுக்கு கொண்டு வர முடியுமா அப்படிங்கிறது வந்து இதுக்கு பேக் போன் வந்து எங்க chairman sir and Suguna ma'am தான். அது போக மாஸ்டர்ஸ் எல்லா வகையிலையும் ஹெல்ப் பண்ணுவாங்க. எனக்கு ரொம்ப பக்கபலமா இருந்தாங்க எல்லா மாஸ்டர்ஸும். ஸோ அவங்களுடைய முயற்சியில தான் இன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு பொருள் காட்சி I think காட்சிப்படுத்த முடிஞ்சது எல்லா ஈவெண்ட்டையும் எல்லா ப்ராஜெக்ட்ஸையும். அதுல இன்னைக்கு மெயின் வந்து லேண்ட் பண்ண சந்திராயன் 3 லேண்ட் பண்ணதான் இன்னைக்கு ஒரு கிரேட் சக்சஸ். I think ஒரு great vibe also there in the campus because we have today two beautiful special invitees. அவங்க ரெண்டு பேருமே கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருந்து, ஒருத்தர் கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்காரு ஸ்டில், அப்புறம் இன்னொரு சார் வந்து கவர்மெண்ட் சர்வீஸ் முடிச்சு வந்திருக்காங்க. சார் பேர் ஸ்ரீராம், இன்னைக்குள்ள ஸ்பெஷல் இன்வைட்டி. சார் இன்னைக்கு வந்து ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க, ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு எல்லா ப்ரோக்ராம் எல்லா ப்ராஜெக்ட்ஸையும் விட்னஸ் பண்ணி ஃபைனலா சார் வந்து சிலனை அப்ரிஷியேட் பண்ண போறாங்க. ஸோ சார் எங்க கேம்பஸ்க்கு வந்தது ஒரு கிரேட் வைப் எங்களுக்கு, எங்க சில்ட்ரனுக்குலாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். I think இவங்க சார் சொல்ற கருத்துக்களை மாணவர்கள் எடுத்துக்கொண்டு வரும் காலங்களில் இன்னும் தங்களை மென்மேலும் வளர்ப்பதற்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks to the special invitees. And finally, once again, all credit goes to my management. So it's no doubt about it. As a backbone of our chairman sir, Lakshmi Narayanasamy sir, and our president Suguna ma'am. Thank you. Thank you once again.
Sir, for your encouragement and support. ஒவ்வொரு ஆண்டும் எங்க ஃபாதர் லா கே வெங்கடேசன் நாயுடுவோட பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுவோம். யூஸ்வலாக ஆனுவல் டே வேணா டான்ஸ் ட்ராமா தான் வைப்போம். இந்த இயர் நாங்கள் நினைச்சோம் கொஞ்சம் எஜுகேட்டிவா இருக்கட்டும்னு சொல்லி we started this expo. நேற்று வந்து ஆகஸ்ட் 23rd, நீங்களாம் உங்களுக்கு எல்லாரும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சந்திராயன் போன வருஷம் லேண்ட் ஆன நாள். We were so lucky and it happened that the same day we could launch our Chandrayaan also. We had 2-day expo and today is the second day. I think all of you know, if you hear, you forget, you see, you remember, but when you do, you understand. So learning by doing is the theme which we feel which is very helpful for the children. And so we thought let them all have hands-on experience. So we thought this time we should have expo. I think I'm very sure that every child learned something during this expo. And all this credit goes to our director and our principal, Mr. Anthony Raj. He's put a lot of effort, and our entire team, our administrative officer, our headmistress, and all my wonderful teachers and students have put a lot of effort, and they made this day. And I thank each one of them for this wonderful event what they've given to us.
I would just like to Good morning, வணக்கம். நான் குரூப் கேப்டன் ஸ்ரீராம். இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்ல இருந்து இந்த வருஷம் ஜனவரி மாசம் ரிட்டையர் ஆயிருக்கேன். இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்ல நான் எஜுகேஷன் ஆஃபீஸரா பணி புரிஞ்சிருக்கிறேன். இந்தியா பூரா நான் சுத்தி இருக்கேன். எஜுகேஷனல் ஆக்டிவிட்டிஸ் எல்லா ஸ்டேட்ஸ்லயும் எப்படி இருக்கும்னு எனக்கு நல்ல ஐடியா இருக்கு. ஆனா நான் கோயம்புத்தூர்காரனா இருக்கிறனால இதை சொல்ல ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறேன். கோயம்புத்தூர் மாதிரி ஸ்கூல்ஸ், காலேஜஸ், அப்புறம் வந்து மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் மற்ற எந்த ஊர்லயும் அந்த ஸ்டேட்ஸ்லயும் கிடையாது. நம்ம பசங்களுக்கு வந்து we are very lucky for growing up in such a wonderful environment. அதுவும் இல்லாம நான் என்னோட பாக்கியமா கருதுறேன். ஏன்னா இது வந்து மிஸ்டர் வெங்கடேஸ்வர நாயுடு அவர் வந்து இண்டஸ்ட்ரியலிஸ்டா இருந்தா கூட எல்லாருக்குள்ளேயும் ஒரு சோசியல் காஸ்ட்னு ஒண்ணு இருக்கும். வெறும் பணம் சம்பாதிக்கிறது மட்டும் வாழ்க்கை கிடையாது. வாழ்க்கையில என்ன பண்ணணும்னா நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு உயரமோ அவ்வளவுக்கு அவ்வளவு சமுதாயத்துக்கும் நம்ம சரிப்பட பணி செய்யணும். அவர் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த வசதியே இல்லாத பசங்களுக்கு வந்து இந்த படிப்பெல்லாம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சதுதான் ஒரு சின்ன லெவல்ல ஸ்டார்ட் பண்ணதுதான். 1987ல ஒரு ரொம்ப சின்ன ஸ்கூலை ஆரம்பிச்சாரு. இந்த ஸ்கூல் நடத்துறது எவ்வளவு கஷ்டம் ஸ்கூல் நடத்துறவங்களுக்கு மட்டும்தான் புரியும். அவங்க வந்து 87ல இருந்து இப்போ 2024 வரைக்கும் இந்த ஸ்கூல்ல நடத்திட்டே வந்திருக்கிறாங்க. இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, growing from strength to strength அப்படின்னு. இந்த ஸ்கூல அந்த மாதிரி வருஷ வருஷம் வளர்ந்துட்டே இருக்கு. அண்ட் இந்த ஸ்கூல்ல படிக்கிற பசங்களுக்கு வந்து கோயம்புத்தூர்ல படிக்கிற பசங்களே நான் லக்கின்னு சொல்லுவேன். அதை கம்பேர் பண்றப்போ இந்த ஸ்கூல்ல படிக்கிற பசங்க வந்து ரொம்ப லக்கி. இப்போ அவங்களுக்கு வந்து ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லுவாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து இப்போ இந்த லேண்டரை பத்தி நம்ம இப்போ நீங்க வீடியோஸ்லாம் எடுத்திருந்தீங்க. இதெல்லாம் நிறைய ஸ்கூல்ல அந்த பசங்களுக்கு என்னன்னு கூட தெரியாது, ஃபுல்லா பார்க்கல. ஆனா இந்த லேண்டர் இப்போ பார்த்துருக்கிறேன். இந்த ஸ்கூல் நேம் வந்து இந்த சுகுணா RIPV school. இவங்க நிறைய எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கு. ஆனா இதுதான் ஸ்டார்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் ஸ்கூல்னு எனக்கு தெரிய வந்தது. இந்த ஸ்கூல்ல வந்து இப்போ வருஷ வருஷம் இவங்க விதவிதமான ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, எக்ஸிபிஷன் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பண்றதோட பர்பஸ் என்னன்னா பசங்களுக்கு எல்லாமே தெரியணும். இதை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு லைஃப் லாங் மறக்கவே மாட்டாங்க. அண்ட் அவங்களுக்கு வந்து மோட்டிவேஷனும் நிறைய கிடைக்கும். இப்ப பக்கத்துல இந்த பசங்க எல்லாம் இருக்கிறாங்க, இந்த ப்ராஜெக்ட்ஸ் இன்வால்வ் இருக்கிறவங்க, அவங்க டெஃபினட்டா இந்த இஸ்ரோ இல்ல நாசாலெல்லாம் போயிட்டு நம்ம கோயம்புத்தூருக்கும் இந்தியாவுக்கும் பெருமை சேர்ப்பாங்க, பசங்களும் மோட்டிவேட் ஆவாங்க. இப்போ சுகுணா மேடம் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நான் நிறைய ப்ரொஃபஷன்ஸ் மற்றதா இருக்கலாம், வசதியும் இருக்கு. பட் அவங்க டெடிகேட்டடா இந்த ஸ்கூலை நடத்தி போறாங்க இவ்வளவு வருஷமா. அதே மாதிரி வந்து இந்த principal Mister Antony Raj, director and principal of Suguna RIPV school, அவர் வந்து இந்த ஸ்கூல்ல ஒரு பேக் போனா இருந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்போ அவங்களோட கைடன்ஸ், அவங்களோட இனிஷியேட்டிவால இந்த ஸ்கூல் வந்து நல்ல விதமா நடந்துட்டு இருக்கு. வருஷ வருஷம் க்ரோ ஆயிட்டு இருக்கு. மேன்மேலும் இந்த ஸ்கூல் க்ரோ ஆகிறதுக்கு, வளர்றதுக்கு நான் வந்து அந்த எல்லா வல்ல இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அது இல்லாம I consider it as my privilege, as a blessing, not only of the Almighty but the blessings of Mr. Venkateswarlu Naidu for being part of this great program. All the best to the children, parents, teaching and non-teaching staff, principal and the correspondent.
இப்போ மேடம் வந்து இந்த ஸ்கூல்ல ஹெட் பண்ணா கூட, கரஸ்பாண்டண்டா இருந்தா கூட, அவங்க இந்த டோட்டல் இன்வால்வ்டா இருந்திருக்கிறாங்க இந்த ப்ரோக்ராம்ல. ஆனா அந்த கிரெடிட்டை வந்து principal director sir Mister Antony Raj சாருக்கு வந்து பாஸ் ஆன் பண்ணியிருக்கிறாரு. இது எனக்கு ஒரு சின்ன விஷயம் ஞாபகம் வருது. நம்ம ஃபார்மர் பிரசிடென்ட் அப்துல் கலாம் சார் ஒரு தடவை சொன்னாரு, இந்த மாதிரி அவர் வந்து இந்த விக்ரம் சாராபாய் சார் கூட நிறைய ஒர்க் பண்ற ஆப்பர்ச்சுனிட்டி அவருக்கு கிடைச்சிருக்கு. விக்ரம் சாராபாய் சார் என்ன சொல்லிட்டு இருப்பாருன்னா, அவர் இப்ப ஏதாவது ஒர்க் கொடுத்தோம்னா அந்த ஒர்க்ல வந்து பாசிட்டிவாகவும் ஆகலாம், நெகட்டிவாகவும் ஆகலாம். பாசிட்டிவ் ஏதாவது வந்து அந்த கிரெடிட்டை வந்து அப்துல் கலாம் சாருக்கு கொடுப்பாரு. ஃபெயிலியர் ஆச்சுன்னா அந்த கிரெடிட்டை தான் எடுத்துப்பாரு. இப்போ மேடமை பார்த்தோன்னே, மேடம் பேசுறத பார்த்தோன்னே எனக்கு அந்த ஞாபகம் வந்து வந்தது. ஸோ அதனாலதான் நான் திருப்பி அதை பத்தி ஒரு மென்ஷன் பண்ணலான்னு உங்ககிட்ட திருப்பி பேசினேன். Thank you so much, ma'am. You been big source of inspiration. Under your guidance, this school will grow from strength to strength and the children will be benefited.
Thank you, sir.
Srinivasan. I run an artificial intelligence company from Chennai. நான் வந்து I have never had the opportunity to go and visit the Sriharikota station. But இன்னைக்கு அந்த ஆசை பூர்த்தி அடைஞ்சிருச்சு. இவ்வளோ கிராண்டான ஒரு சந்திரயான் 3 லான்ச், அதாவது yesterday was the first year anniversary of Chandrayaan 3 and I'm very happy to see this. Suguna RIPV School is no less than a technology business incubator like the universities and colleges across India and in global space. I want to thank Suguna RIPV School and the faculties and the correspondent and the principal for giving such facilities to these students and getting their creativity and imagination into actual objects and reality. Thank you. Thank you so much.